السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நீதமானவன். அவனுடைய எந்த பகுதியிலும் அநியாயம் என்பது வரமாட்டாது. ஒமா ரப்புக பிظல்லாமின் லில் அபீத். உங்களது ரப்பாகிய அல்லாஹ் அடியார்களில் யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடியவனாக இல்லை. உலகத்தில் யாரெல்லாம் அநியாயம் செய்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் விடவும் மாட்டான் என்று குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றான். வலா தஹ்சபன்ன அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். அநியாயக்காரர்கள் செய்யக்கூடிய அநியாயத்தை அல்லாஹ் மறந்திருக்கின்றான் என்று நீங்கள் நினைத்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அநியாயம் செய்யக்கூடியவனை தண்டித்தே தீருவான். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் சில கட்டங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இப்படித்தான் தண்டிக்க வேண்டும் என்ற ஒரு முறையை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த முறையை தாண்டி அல்லாஹு தாலா தண்டிப்பது கிடையாது. முதலாவது அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய முறை வஉம்லி லஹும் இன்ன கைதி மதீன். அல்லாஹ் அவகாசத்தை கொடுப்பான். அநியாயம் செய்யக்கூடியவனை உடனே பிடிக்க மாட்டான். அவனுக்கென்று ஒரு டைமை அல்லாஹு தாலா கொடுப்பான். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றான், உலகத்திலே அல்லாஹ்வை நிராகரித்து வாழக்கூடிய மக்கள் நினைக்க வேண்டாம், அன்னமா நும்லி லஹும் ஹைருல் லி அன்ஃபுஸிஹிம், அவர்களுக்கு தவணை கொடுக்கின்றோம், அவர்களுக்கு நலவென்று நினைக்க வேண்டாம். ஏன் தவணை கொடுக்கின்றோம் என்றால், நேரம் கொடுக்கின்றோம், அவகாசம் கொடுக்கின்றோம் என்றால், இன்னமா நும்லி லஹும் லியஸ்தாது இஸ்மா, இன்னும் அநியாயம் செய்ய வேண்டும், தங்களது வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பாவங்களை அநியாயங்களை கூட்டிக் கொள்ள வேண்டும். இதற்காக வேண்டித்தான் நாம் சந்தர்ப்பத்தை கொடுக்கின்றோம், நேரத்தை அவகாசத்தை கொடுக்கின்றோம். அவர் செய்த அநியாயம் போதாது, இன்னும் அநியாயத்தை செய்து தண்டனையை கூடுதலாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் இவர்களுக்கு அவகாசம் கொடுக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றார். உலகத்திலே வாழ்ந்த அநியாயக்காரர்கள் இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் உடனே தண்டிக்கப்பட்ட வரலாறு கிடையாது. அல்லாஹ் இன்னும் அநியாயம் செய்வதற்குரிய சந்தர்ப்பங்களை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார். காரணம், கொடுக்கப்படும் தண்டனை பெரிதாக இருப்பதற்காக வேண்டி. இரண்டாவது தண்டனை கண்ணியமானவர்களே, குர்ஆனில் அல்லாஹு தாலா சொல்கின்றார், சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைசு லா யஅலமூன். அவர்கள் புரியாதவாறு கொஞ்சம் கொஞ்சமாக தண்டிப்போம். அல்லாஹு தாலா அநியாயக்காரனுக்கு சில தண்டனைகளை அவன் அறியாதவாறு கொடுத்து கொண்டே இருப்பான். அவனுக்கு புரியாது, அல்லாஹ் நான் செய்யக்கூடிய அநியாயத்துக்கு தண்டனை வழங்குகின்றான் என்பதை அவன் விளங்காமல் இருப்பான். உலகத்திலே இருந்த மிகப்பெரிய அநியாயக்காரன் ஃபிரௌன். கண்ணியமானவர்களே, இவன் கடைசி நேரத்திலே தண்டிக்கப்படுவதற்கு முன்னால் அல்லாஹ் சில முன் தண்டனைகளை, முன் எச்சரிக்கைகளை அல்லாஹ் தண்டனைகளாக கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 9 அத்தாட்சிகளை கொடுத்தான். அதில் சில அத்தாட்சிகள் ஃபிரௌனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை. அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஅர்சல்னா அலைஹிம் தூஃபான், வெள்ளப்பெருக்கை அனுப்பி அவர்களை தண்டித்தோம், ஃபிரௌனை தண்டித்தோம். வல் ஜராத், வெட்டுக்கிளிகள், விவசாயத்திலே வெட்டுக்கிளிகளை அனுப்பி அவர் அதை அழித்து நாங்கள் தண்டித்தோம். வல் கும்மல், பேன், இதை நாங்கள் அனுப்பி அவர்களை தண்டித்தோம். வத்தஃபாதி, தவளைகள், எங்கிருந்தாலும் தவளைகள், பெட்டுக்கு சென்றாலும் தவளை, தூங்க முடியாத ஒரு தொந்தரவை கொடுத்து நாங்கள் தண்டித்தோம். பத்தம், இரத்தம், எங்கு பார்த்தாலும் இரத்தம் இருந்த ஒரு நிலையை, ஒரு தண்டனையை கொடுத்து நாம் சோதித்தோம். இப்படியெல்லாம் அல்லாஹு தாலா எச்சரிக்கைகளாக சில தண்டனைகளை முன்கூட்டியே அனுப்பி அவர்களை தண்டிப்பான். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், وَلَنُذِيقَنَّهُمْ مِنَ الْعَذَابِ الْأَدْنَى دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ. பெரிய தண்டனை இல்லாமல் சிறிய சிறிய தண்டனைகளை அல்லாஹு தாலா கொடுப்பான். எதற்காக வேண்டி என்றால் லஅல்லஹும் யர்ஜிஊன், மீண்டு வருகின்றார்களா இல்லையா என்று பார்ப்பதற்காக வேண்டி, அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகின்றார்களா இல்லையா, தன் தவறை உணர்ந்து கொள்கின்றார்களா இல்லையா, தன் அநியாயத்தை அவர்கள் ஃபீல் பண்ணி அதை விட்டு விடுகின்றார்களா இல்லையா என்பதை பார்ப்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா சந்தர்ப்பத்தை கொடுப்பான். மூன்றாவது தண்டனை கண்ணியமானவர்களே, பயங்கரமான தண்டனை. வஸய்யன லஹுமுஷ் ஷைத்தானு அஅமாலஹும். அவர்கள் செய்வது அநியாயம், செய்வது மகா பெரிய குற்றம், அதை நல்லதாக ஷைத்தான் அலங்கரித்து காட்டுவான். நன்மையை கெட்டதாக ஷைத்தான் காட்டுவான். செய்யக்கூடியது மிகப்பெரிய அநியாயம். இதை அல்லாஹு தாலா அவருக்கு நேர்மையாக நீதியாக காட்டுவான். உலகத்திலே ஒரு மனிதனுக்கு சில கட்டங்களிலே அநியாயம் செய்யப்படும் பொழுது கேவலத்தை அல்லாஹு தாலா சாட்டுவான். எத்தனையோ தடவை கேவலப்பட்டிருப்பார், கேவலத்தின் உச்சத்துக்கே சென்றிருப்பார். ஆனால் இது தண்டனை என்பதை புரியாமல் ஒரு மனிதன் இருந்து கொண்டே இருப்பான். காரணம், அவருடன் இருக்கக்கூடிய ஷைத்தான் நண்பர்கள் இருப்பார்கள். அவருடைய வேலை, நீங்கள் நன்றாகத்தான் செய்தீர்கள், நீங்கள் ஒன்றும் செய்யவே இல்லை. அவர் யாரோ ஒருவரின் பக்கம் குற்றத்தை சாட்டுவார்கள். அவர் செய்யக்கூடிய செயலை தன்னுடன் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் அலங்கரித்து காட்டுவார்கள். அவருக்கு புரியாத எவ்வளவுதான் தண்டனை கொடுக்கப்பட்டாலும், கேவலத்துக்கு மேல் கேவலம் சாட்டப்பட்டாலும் நான் தண்டிக்கப்படுகின்றேன் என்பதை புரியாதவாறு அவர் செய்யக்கூடிய அநியாயத்தை அலங்கரித்து காட்டக்கூடிய மனித ஷைத்தான்களும் பக்கத்தில் இருப்பார்கள்.
இப்படிப்பட்ட மனிதர் ஷைத்தான்கள் பக்கத்தில் இருப்பார்கள் என்றால் இதைவிட சோதனை வேறு எதுவும் கிடையாது. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் நாம் செய்யக்கூடிய தவறுகளை, அநியாயத்தை, அநியாயம் இது தவறு, நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று சுட்டிக்காட்டக்கூடிய நல்ல நண்பர்களாக இருக்க வேண்டும். செய்யக்கூடிய பாவத்தை அலங்கரித்து, அநியாயத்தை அலங்கரித்து, நீங்கள் செய்வது சரிதான் என்று அலங்காரமாக, அழகாக, நன்மையாக காட்டக்கூடிய நண்பர்கள் நமக்கு இருப்பார்கள் என்றால் இதைவிட நஷ்டம், இதைவிட தோல்வி, இதைவிட கேவலம் வேறு எதுவும் கிடையாது. கண்ணியமானவர்களே, நான்காவது தண்டனை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஹத்தா இதா ஃபரிஹூ பிமா ஊது அஹத்னாஹும் பக்தா. ஒரு கூட்டம் அநியாயம் செய்வார்கள், அநியாயம் செய்து கொண்டு சந்தோஷப்படுவார்கள். இதுதான் அல்லாஹ் தண்டிக்கப்படக்கூடிய ஒரு நிலை. இன்றைய கஸாவிலே ஒரு கூட்டம் அநியாயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், அநியாயத்தின் விளிம்புக்கே சென்று விட்டார்கள், மக்களுடைய உடைமைகளிலே கை வைத்து விட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால் பெண்களுடைய உள்ளாடைகளை எடுத்து கூட அதை எடுத்து சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய எப்படியான காட்சிகளை கூட நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களை, அல்லாஹ் விட்டு பிடிப்பான், அவனது பிடி பயங்கரமானது. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், கடைசி கட்டம் அஹத்னாஹும் பக்தா, திடீரென்று நாங்கள் பிடிப்போம், தடமாறுவார்கள், தப்பிக்க வழி இல்லாமல் தடமாறுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றார். கண்ணியமானவர்களே, அநியாயம் செய்யக்கூடிய காலம் நீடித்தாலும் எமது உள்ளத்திலே இருக்கக்கூடிய வேதனைகள் மறைந்து போய்விடக்கூடாது. பலஸ்தீனிலே, கஸாவிலே இருக்கக்கூடிய மக்கள் சில நேரங்களிலே அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அநியாயங்கள் காலம் நீண்டு விட்டது என்று சில நேரங்களிலே எமது வலிகள் குறைந்து போக ஆரம்பிக்கலாம். ஆனால் அது குறைந்து போய்விடக்கூடாது. அந்த வலி எப்பொழுதும் வலியாகத்தான் இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எமது கஷ்டமாக இருந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். எமது பிள்ளைகளுக்கு ஒரு நோய் வந்து விட்டால் எவ்வளவு நாம் வேதனைப்படுகின்றோம். இதைவிட பயங்கரமாக நாம் வேதனைப்பட வேண்டியது கண்ணியமானவர்களே, அங்கே இருக்கக்கூடிய எமது உறவுகள் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். அநியாயக்காரர்கள் தனது அநியாயத்தை விட்டபாடே இல்லை, அதை செய்து கொண்டு சந்தோஷப்படுகின்றார்கள். அல்லாஹ் பிடிக்கக்கூடிய நேரம் ஒன்று இருக்கின்றது. அந்த நேரம் வந்து விட்டால் அல்லாஹு தாலா சொல்கின்றான், இதுதான் கடைசி தண்டனை, திடீரென்று நாங்கள் பிடிப்போம், தப்பிக்க முடியாதவாறு நாங்கள் பிடிப்போம் என்று அல்லாஹு தாலா நான்காவது பயங்கரமான தண்டனையை பற்றி பேசியிருக்கின்றார். வாழ்க்கையிலே எமது சொந்த வாழ்க்கையிலும் ஏதாவது பகுதியில் அநியாயம் இருக்கும் என்றால், யாருக்காவது நாம் அநியாயமான முறையிலே பேசியிருந்தால், யாராவது உடைமையிலே கை வைத்திருந்தால், யாராவது ஒருவருடைய செல்வத்திலே கை வைத்திருந்தால், யாருக்காலும் கொடுக்க வேண்டிய விடயங்களிலே கை வைத்திருந்தால், அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அந்த அநியாயத்தை நாம் உணர்வோம், அதற்காக வேண்டி தௌபா செய்வோம். உரிமைகள் சம்பந்தப்பட்ட விடயமாக இருந்தால் அதை நாம் கொடுத்து விடுவோம். இல்லை என்றால் இந்த தண்டனைகளை நாமும் அனுபவித்துக் கொண்டுதான் இருப்போம், அதை நாம் புரியாமல் இருப்போம். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் திடீரென்று வரும் ஒரு தண்டனை, அந்த நேரத்தில் நாம் தப்பிக்க முடியாத ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம்.
எனவே கண்ணியமானவர்களே, குர்ஆன் அதனுடைய எச்சரிக்கைகளும் அதில் சொல்லப்பட்ட வாக்குறுதிகளும் உண்மையானது. அது ஒரு நாளும் பொய்யாக முடியாது. இதை நாம் நம்புவோம். வாழ்க்கையில் எப்பொழுதும் நீதமாக செயற்படுவோம். அநியாயத்தை விட்டும் தூரமாகுவோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நீதியாக நடந்து கொள்ளக்கூடிய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.